Three, two, one.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கால் பாயா தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு கால் பாயா வந்து வாங்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கொஞ்சம் தண்ணியில் ஊற போட்டுட்டு நம்ம என்ன தான் நம்மளுக்கு கடையில் வந்து சுட்டு க்ளீனாக கொடுத்தா கூட நம்ம அந்த கருப்பு கருப்பாக ஒரு திட்டு மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம கொஞ்சம் கத்தி வச்சு இந்த மாதிரி சுரண்டி க்ளீன் பண்ணி எடுத்தோன்னா இந்த மாதிரி வந்து அழுக்கு மாதிரி வரும். அதை எல்லாமே நம்ம சுரண்டி எடுத்துக்கலாம். அந்த காலில் இருக்கிறது அந்த அழுக்கு, அந்த கருப்பாக ஒரு தோல் மாதிரி வரும். அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இப்போ எடுத்துக்கலாம். இதே மாதிரி முடி இருந்தால் கூட வந்துடும். எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் வாஷ் பண்ணி கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம் இந்த ஆட்டுக்கால் பாயாவை. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஆட்டுக்கால், அதுக்கப்புறமா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, நம்ம அரைக்கிறதுக்கு தேங்காய், பச்சை மிளகா, முந்திரி, கசகசா, ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் மாதிரி ஒன்று போட போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ப்ரெஷர் குக்கரில் இந்த பாயாவை போட்டுக்கலாம். ஒரே ஒரு சின்ன ஸ்பூன் இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, உப்பு அதிகமாக போடாதீங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நம்ம இப்போது இதுக்கு விசில் போட போகிறோம். நான் வந்து ஒரு ஏழு எட்டு விசில் வச்சு எடுத்த ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நல்லா வெந்துடுச்சு. உங்களுக்கு கொஞ்சம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் வச்சுக்கலாம். அரைக்கிறதுக்காக நம்ம வந்து தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய், மூணு பச்சை மிளகா, ஒரு பத்து போல் முந்திரி பருப்பு, ரெண்டு ஸ்பூனு கசகசா, இதுதான் சீக்ரெட் இன் ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ். அதுக்கப்புறமா நம்மளுடைய பாயா சூப்பராக வெந்துடுச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே ப்ரெஷர் குக்கரில் இன்னும் கொஞ்சம் நம்ம ஆயில் போட்டுக்கலாம். சின்ன பட்டை லவங்கம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு போல் வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நம்ம இது வந்து கோல்டன் ப்ரௌனாக இப்போ நம்ம வந்து ஆக்க போகிறோம். நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நாலு வெங்காயம் போடலாம். நல்லா வதக்கிட்ட பிறகு ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வேகிறதுக்கும் கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா வந்து நம்ம அரைக்கவும் போட்டிருக்கோம். இதில் வதக்கிறதுக்கும் ரெண்டு போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, இது எல்லாமே போட்டுட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டே வரலாம். நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம வந்து இதில் வந்து இப்போ என்ன ஆட் பண்ண போகிறோன்னா, நம்ம ஒரு காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதுதான் நம்மளுக்கு வந்து காரத்துக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு வெள்ளை குருமா மாதிரி வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா காரத்துலேயே வச்சு
மிளகா காரத்துலேயும் நீங்கள் பெப்பரும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி செய்கிறதுனால
இது போட்டு தான் செய்கிறேன். நல்லா வதக்கிட்டு நம்ம வேக வச்சிருக்கிற ஆட்டுக்காலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுட்டே வரலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோன்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், முந்திரி, கசகசா, பொட்டுக்கடலை எல்லாமே சேர்த்து இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியும் நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் திக்காயிட்டே வரும் இது. நல்லா தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்மளுக்கு எதுவுமே வேலை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். சிம்மில் வச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க போயிடலாம். நல்லா இது வெந்து அந்த பச்சை வாசனை, அந்த உடச்ச கடலை எல்லா வாசனையும் போயிட்டு நல்லா வெந்து வரணும். சிம்மில் வச்சிடலாம். உப்பு கொஞ்சம் பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மூடி வந்து விசில் போடாமல் சும்மா இந்த மாதிரி மூடி வச்சுட்டு நம்ம அடிக்கடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தோன்னா நல்லா இப்போ வெந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா மசாலா வெந்து வரணும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம சிம்மில் வச்சு விடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணோன்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து aatukaalpaya வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் அந்த குருமா ரெடி ஆயிருக்குன்னு அர்த்தம். அதனால் சிம்மில் வச்சு பண்ணுங்கள். நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஹானஸ்ட் ரிவ்யூன்னு சொல்லியிருப்பேன். எதுக்காக மென்ஷன் பண்ணியிருக்கேன்னா, நிறைய வீடியோஸ் வந்து நம்ம பாயாது வந்து ஹோட்டல் ஸ்டைலில் செஞ்சுருக்கோம், அது சூப்பராக இருக்கும், ஹோட்டல் ஸ்டைலில் தான் நம்ம வந்து பாயா குருமா வந்து சூப்பராக இருக்கும்னு சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், இந்த மாதிரி நான் நான் செஞ்ச ஸ்டைலில் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ஹோட்டலை விட எங்களுக்கு இந்த குருமா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் அப்படி மென்ஷன் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். இதே ஸ்டைலில் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இட்லி, சப்பாத்தி, தோசை, ரைஸு, ஆப்பம் எல்லாத்துக்கும் நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.